என் பேர் சங்கீதா. என் வீட்டுக்காரர் பேர் சேகர். அவருக்கு தான் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஒரு மூணு வருஷமாக சுகர் பிரச்சனை இருந்துச்சு. சுகர் வந்ததோட டிபியும் வந்துருச்சு. உடம்புல சுத்தமாக இந்த ஹெல்த் இல்லாமல் இருந்திருப்பார் போல். அப்படி இருக்கும்போது சளியும் பிடிச்சிக்கிருச்சு. ரொம்ப அதிகமாக பிடிச்சிருச்சு எங்களுக்கு. அது டிபி சுகர் இருக்குன்னு எதுவுமே தெரியலை. ஆஸ்பத்திரியிலலாம் போய் பார்த்தோம், ஒன்றும் சரியாகல, எதுவுமே சொல்லலை. டெஸ்ட்டெல்லாம் எடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் டிபின்னு சொன்னாங்க. அந்த சளி பிடிச்சதோட ரத்த ரத்தமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அதிகமாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. காரமாக எதுவும் சாப்பிட முடியாது, இருமல் வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப அதிகமாக ரத்தம் வர வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப கண் பார்வையே இல்லாமல் இருந்தாங்க. ரொம்ப கம்மியாயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து கண்ணு நல்லா சரியாயிடுச்சு. அவங்க நல்லா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் விசாரித்து அங்கே போனோம் சித்த மருத்துவத்துக்கு. அங்கே போய் என் வீட்டுக்காருக்கு முதல் தடவை மருந்து எடுக்கையிலே அவங்க சொன்ன மாதிரியே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கால் கையெல்லாம் ரொம்ப கடுக்குதுன்னு சொல்லுவார். உட்காந்து அவரால் இருக்க முடியாது. பூக்கடை வச்சுருக்கிறதுனால அவர் தான் போய் பூ எடுத்துக்கிட்டு வருவாங்க. பஸ்ஸில் உட்காந்து போக முடியாது. அவங்க சொன்னாங்க எப்படி சாப்பிட்டு இல்லை சாப்பாடு வந்து அவங்க சொன்ன மாதிரியே கண்ட்ரோலாக இருக்க ஆரம்பித்தோம். அதுலேருந்து நல்ல முன்னேற்றம் உடம்புல அவருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டார் உடம்பு. இப்போ ரெண்டாவது தடவை மருந்து எடுக்கிறோம். ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. உங்களால் தான் என் வீட்டுக்காருக்கு இப்போ உடம்பும் நல்லா இருக்குது. எனக்கு அவர் தான் முக்கியம். ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளோ தடவை நன்றி சொன்னாலும் உங்களுக்கு வந்து இது ஈடு ஆகாது. நாங்களாம் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம் சார். இவர் வந்து எங்கள் கூட இருப்பார் ரொம்ப நாளைக்கு, இல்லை இப்படியே போயிருமா என்னன்னே தெரியலை. ஆனால் அந்த பயம்லாம் இப்போ இல்லை சார். அவரை காப்பாற்றி கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.